வணக்கம் நண்பர்களே, welcome to master Key. நமக்கு இன்றைக்கி எதிர்பார்த்தபடியே நமக்கு ஒரு அருமையான மெத்தடு. நம்ம 7ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அது நமக்கு ஒரு சம ஒரு மெத்தடில் கிடச்சிது. நம்ம என்ன சொன்னோம்னா, 5ஆம் நம்பருக்கு கண்டிப்பாக வரணும், 6ஆம் நம்பர் வரணும், 7ஆம் நம்பர் வரணும், இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும், நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்கன்னு கொடுத்தோம். நம்ம கொடுத்ததுலேயே வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் 7ஆம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் நம்ம கொடுத்ததில் வந்து 5ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் ரெண்டு நம்பருமே சூப்பராகவே வந்துருந்துச்சு. ரம்மையாக இது மாதிரி தான் வரும்னு எதிர்பார்த்தேன். திரும்ப ரிப்பீட்டட் நம்பர் வந்து நமக்கு வரணும். அதான் நம்ம தெளிவாக சொன்னோம். 7ஆம் நம்பருக்கான வாய்ப்புகளும் நமக்கு திரும்ப அதே மாதிரி வரக்கான வாய்ப்புகள் இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி வந்துருச்சு. ஏன்னா நமக்கு 17 ட்ராவை நம்ம பேஸ் பண்ணி தான் கொடுத்தோம். அதே மாதிரி நமக்கு ஒரு சில நம்பர்கள் நம்ம வந்து நேற்று ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும், ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 745. அதே மாதிரி 17வது ட்ரா அதுலேயும் 7ஆம் நம்பர் நமக்கு 5ஆம் நம்பர்லாம் இருக்குது. ரொம்ப சிம்பிளுங்க. நம்ம நேற்று கொடுத்தல வந்து 363 3 6 3 3 363 336 இல்லையா? இங்கே பாருங்கள், நம்ம நேற்று கொடுத்தல 633 633. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 745. அடுத்தது நமக்கு வந்து 17. அப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா 6ஆம் 7ஆம் நம்பர் எடுத்தாங்களா, அதுக்கடுத்து இந்த 5ஆம் நம்பர் எடுத்து இங்கே வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் 7ஆம் நம்பர் எடுத்து அவ்வளோதான். சூப்பராக நமக்கு 756. போன வாரம் நேற்று அடிக்கப்பட்ட நம்பர் 745. அவ்வளோதான். ரெண்டு நம்பருக்கு பெரிய வித்தியாசம்லாம் ஒன்றும் கிடையாது. ரெண்டுமே சூப்பராகவே மேட்ச் ஆகிருந்தது. அதனால தான் நம்ம இந்த மாதிரி 6ஆம் நம்பர் 7 நம்பர் 7 நம்பர் 6 நம்பர்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு வந்துருந்துச்சு. நம்ம எப்படி பார்த்தாலும் நமக்கு ரெண்டு ரெண்டு நம்பர் ரொம்ப சூப்பராகவே மேட்ச் ஆயிருந்து நல்ல வின்னிங் தான். இந்த ட்ரா பொறுத்த வரைக்கும் நமக்கு எதிர்பார்த்த நம்பராக தான் அதுக்குள்ளே மேட்ச் ஆயிருச்சு. 5ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்து வந்துருச்சு. 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெஸ்ட்டாக வரும்னு எதிர்பார்த்து அதே மாதிரி வந்துச்சு. ஏன்னா 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 18 நாள் பெண்டிங் நேற்று இன்னைக்கு வந்துருந்துச்சு. 18 நாளைக்கு மேலே பெண்டிங்கு. 5ஆம் நம்பர்லாம் பெண்டிங் நம்பரில், 7ஆம் நம்பர் பெண்டிங் நம்பரில், ஒரே ஒரு நம்பர் தான் பெண்டிங் நம்பராக இருந்துச்சு. மற்றபடி நமக்கு சூப்பரான ஒரு நம்பராக தான் இருந்தது. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு வேறு யாருடைய கம்பெனியில் 11ஆம் தேதி karunya ப்ளஸ்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு எப்படி ஆடுறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி ட்ரையல் நம்பர் நமக்கு என்ன கொடுத்தாங்க, 260 அப்படிங்கிறத நம்பர் தான் கொடுத்தாங்க. 260 தான் ட்ரையல் நம்பராக இருந்துச்சு. இதை கனெக்ட் பண்ணி பார்க்கும்போது நமக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது என்ன நம்பர் அப்படிங்கிறது பார்ப்போம். 260 அப்படிங்கிறத நமக்கு கொடுத்தாங்க. அதே மாதிரி 589 இது வந்து நமக்கு நாளைக்கு ட்ரா நம்பர், சரிங்களா? அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்கன்னா 829 கொடுத்தாங்க. அதே நீங்கள் காண பார்த்தீங்க 829 அப்படிங்கிறது நமக்கு கொடுத்துருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரா நம்பரை பொறுத்த வரைக்கும் 589 அப்படிங்கிற நம்பர் இருக்குது. அதுபோக இன்றைக்கி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 756 அப்படிங்கிறது ரிசல்ட்டாக இருக்குது, சரிங்களா? இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம கொண்டு வந்திருக்கோம். கண்டிப்பாக நமக்கு நாளைக்கு இன்னும் கூட பெஸ்ட்டாக வரக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் சொன்ன பார்த்தீங்களா, 10 ட்ராக்கு மேலே மாறி இருந்து பாருங்க. 9 ட்ராவிலே மாற்றிட்டாங்க பார்த்தீங்களா நம்பரை. டோட்டலாக அங்கே மேலே இருக்க நம்பர் மாதிரி இல்லை, கீழே இருக்கிறது வேறு மாதிரி மாறிடுச்சு பார்த்தீங்களா? இது வரைக்கும் பாருங்கள் வேறு மாதிரி இருக்குது. இதுலேருந்து இது வரைக்கும் பாருங்கள் வேறு மாதிரி இருக்கும். இனிமேல் கீழே வர வரைக்கும் வேறு மாதிரி மாறிடும் பாருங்கள். அதான் ஒவ்வொரு டைம் நம்ம சொல்லிட்டே இருக்கிறது, 10 ட்ராக்கு மேலே அப்படியே மாற்றிடுவாங்க. மாறுறக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி மாற்றிட்டாங்க. நமக்கு வந்து அப்போ 5 5 1ன்னு வரலாமா? வரக்கான வாய்ப்பு இருக்கா?
இருக்குது. ஏன்னா ஏற்கனவே நமக்கு 5 5 1 இருக்குது. ஆமாங்க, 1 5 5 1ன்னு இருக்குது. மறுபடியும் அதே மாதிரி 5 5 1ன்னு வரலாமா அப்படின்னா கண்டிப்பாக வரும், வரக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். அப்படி இல்லை 7 7 5ன்னு வரலாமா? என்னங்க 7 7 5ங்க பாருங்கள், 7 7 5 வருதா? அந்த மாதிரி மெத்தாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இதெல்லாம் நம்ம கனெக்ட் பண்ணி தான் இந்த மாதிரி நம்பருக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைக்கு வரும்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக பர்டிகுலராக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்திங்கன்னா எனக்கு இந்த மாதிரி மெத்தட்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கு எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருதுன்னு பார்த்தீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள். நம்ம கொடுத்த நம்பரும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். karunya ப்ளஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் டபுள்ஸ்க்கு மேட்ச் பண்ணுவாங்களா, இல்லை எனக்கு ரொம்ப சிங்கிள் தான் ஆடுவாங்கன்னு தான் தோணுது. வேறு ஒன்றும் டபுள்ஸ்க்கான முயற்சிகள்லாம் ஒன்றும் இல்லை. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஏன்னா இன்றைக்கே வந்து நமக்கு 756ன்னு வந்துருச்சு. பெஸ்ட்டு. நாளைக்கு நான் என்ன நினைக்கிறேன்னா டோட்டலாகவே வேறு மாதிரி நம்பர்கள் வரும். நம்ம நேற்று என்ன சொன்னோம்னா மேக்ஸிமம் வந்து வஞ்ச நம்பர் வச்ச நம்பருக்குள்ளே தான் வைப்பாங்க, வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னு எதிர்பார்த்தா இன்றைக்கி டோட்டலாக வேறு மாதிரி தான் வருது. பட் உங்கள் கணக்கில் எந்த மாதிரி வருதா அப்படிங்கிறது பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா 260 அப்படிங்கிறது ட்ரா நம்பர். அதே மாதிரி 829 அப்படிங்கிறது வந்து நமக்கு இதில் போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட். போன வாரம் karunya ப்ளஸ் 829 தான் ஆடினாங்க. அதுக்கப்புறம் வந்து நமக்கு இன்றைக்கி 589, 589ங்கிறது இன்றைக்கி ட்ரா நம்பராக இருக்குது. 756ங்கிறது இன்றைக்கி ரிசல்ட்டாக இருக்குது. இதெல்லாம் கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம நாளைக்கு என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட வித்தியாசமான நம்பர்கள் தான் வரும். நாளைக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 1ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. ஏன் 1ஆம் நம்பர் டவுட்டுனா 1ஆம் நம்பர் கொஞ்சம் பெண்டிங் நம்பராக இருக்குது. ப்ளஸ் நம்ம அதிகமான பெண்டிங் நம்பராக இல்லை, ஒரு 11 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. நமக்கு வச்சாங்கன்னா 1 1 5ன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்க, 5 5 1ன்னு வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இங்கே இருக்கு இல்லையா 5 5 1, அது மாதிரி 1ஆம் நம்பர் வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 7 1 1 வரலாம். 7க்கு 1ஆம் நம்பர் வைக்கிறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் வந்தால் ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வரணும். அதுதான் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த இடத்துல 1ஆம் நம்பர் வைக்கிறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்ட்ராங்காக 771 அப்படிங்கிற மெத்தடு தான். 781 771 இந்த மாதிரி மெத்தட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். இங்கேயும் வருது பாருங்கள், 7 1 1 771 வருதா? அதே மாதிரி 775 வருது, 751 வருது. இந்த மாதிரி மெத்தடை கொஞ்சம் ஃபாலோ பண்ணுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நாளைக்கு என்ன சொல்கிறேன்னா கண்டிப்பாக ஏ போர்டு 1ஆம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் கணக்கு வருது அப்படின்னு எடுத்துக்கங்க. எனக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஏ போர்டில் 1ஆம் நம்பர் ரொம்ப பெஸ்ட்டாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா வாய்ப்பு அதிகமாக இருக்கிறதுனால தான் கொடுக்குறேன். அதே மாதிரி ப்ளஸ் வந்து நமக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் நான் நினைக்கிறேன்னா 6ஆம் நம்பர் எதிர்பார்க்குறேன். 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா 1 அல்லது 6. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 22 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அதையும் எதிர்பார்க்குறேன். ஏன்னா இன்றைக்கி 6ஆம் நம்பர் வச்சுட்டாங்க, நம்ம சொன்ன மாதிரி வச்சுட்டாங்க. இன்றைக்கி தான் வச்சுருக்காங்க. நம்ம இன்றைக்கி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக 6ஆம் நம்பர் வரும்னு கொடுத்தா வந்துருச்சு. அதே மாதிரி நாளைக்கு திரும்ப 6ஆம் நம்பருக்கான சான்சஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. என்ன காரணம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 7 6 7க்கு 6 கொடுக்குறதுக்கு 7 7 6ன்னு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி வைக்கலாம். இல்லை 7 7 1ன்னு கொடுக்கலாம். எப்படி பார்த்தாலும் 1 6ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால இந்த ரெண்டு நம்பரையுமே நம்ம பேஸாக வச்சு தான் கொடுத்துருக்கோம். ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வரணும். அதே மாதிரி சி போர்டு பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்டில் எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு சில நம்பர் தான் இருக்குது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஏன் சொல்கிறேன்னா இப்போ இன்றைக்கி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த இடத்துல வந்து இப்போ 5 5 1ன்னு வச்சாங்கன்னா நமக்கு எப்படி பார்த்தாலும் 1ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். அதே மாதிரி 5 5 அதே மெத்தடை ஃபாலோ பண்ணி 7 7 5 அடித்தாங்க. அதே மாதிரி கணக்கில் வந்தாலும் நமக்கு இங்கே 7 7 5ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி மேலேருந்து 7 7 5ன்னு வைக்கலாம். 3 5ஆம் நம்பர் கூட நமக்கு இங்கே மேட்ச் ஆகலாம். அதனால தான் ஆல் போர்டு 5ஆம் நம்பர் நம்ம கொடுக்குறோம், வேறு ஒன்றும் இல்லை. 5ஆம் நம்பருக்கான வாய்ப்பும் நாளைய பொறுத்த வரைக்கும் நமக்கு இருக்குங்கிறது தெளிவாக சொல்கிறோம். அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. எனக்கு கொஞ்சம் ஃபேவரபுளாகவும் 5ஆம் நம்பர் கொஞ்சம் ஆல் போர்டில் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுக்குறேன். அதே மாதிரி பி போர்டு எடுத்திங்கன்னா பி போர்டு எனக்கு 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்குங்க, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங். பி போர்டு 8ஆம் நம்பர் தான் வரணும். ஏன்னா உங்களுக்கு 8ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 13 நாளாக பெண்டிங், நாளையோட 15 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக 8ஆம் நம்பர் ஆடுறதுக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு அதிகபட்சமாக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் எடுத்துக்கலாம். எனக்கும் 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் அதிகமான டவுட் இருக்குது. கண்டிப்பாக அது மாதிரி மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் தெரியுது. பட் உங்கள் கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். 8ஆம் நம்பர் தான் எனக்கு பிரதானமாக ஆடக்கூடிய நம்பராகவும் பிரதானமாக வரக்கூடிய நம்பராகவும் தெரியுது. சரிங்களா? பட் அந்த மாதிரி ஏதாவது வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் அதுதான் வருது. சரிங்க, இதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வருமானா எனக்கு தெரிஞ்சு 9ஆம் நம்பர் வரணும். 9ஆம் நம்பர் 30 நாள் ஆச்சு நாளையோட சேர்த்து பெண்டிங் நம்பர். ஏன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 459ன்னு வரலாம், 458ன்னு வரலாம். ரெண்டு நம்பருமே 459 458ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. சரிங்களா? இங்கே வந்து 549ன்னு வந்திருக்கு. அதே மாதிரி அங்கே மேலே வந்து பார்த்தீங்கன்னா 964ன்னு வந்திருக்கு இல்லையா? பட் அந்த கணக்கு நம்ம பார்க்கும்போது நமக்கு இங்கே பி போர்டில் வந்து 5க்கு 9 5க்கு 8ங்கிற இந்த ரெண்டு நம்பருமே நமக்கு டக்குன்னு மேட்சாக இருக்குது, நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் அந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதுன்னா எடுத்துக்கலாம். எனக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பராக தான் தெரியுது 9 நம்பர். ஏன்னா அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 30 நாளுங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் ஒரு மாதம் தாண்டி ஒரு மாதம் பக்கமாயிருச்சு. அப்போ நாளைக்கான ஒரு வின்னிங் நம்பரில் 9 நம்பருக்கான சான்ஸை நம்ம எதிர்பார்க்கலாம்ங்கிறதான் என்னோட கணக்காக இருக்குது. உங்களுக்கு எதுவும் வருதாங்கிறதையும் பாருங்கள். ஏ போர்டு 1 6, பி போர்டு வந்து 8 9ங்கிற நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காகவும் நம்ம எதிர்பார்க்கிறோம். உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணி பார்க்குறக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நம்ம என்ன எதிர்பார்க்குறோம் அப்படின்னா 745 756 இந்த ரெண்டு நம்பரும் பாருங்கள், ஒரே சேம் மெத்தட் தான். என்ன ஒரே ஒரு நம்பர் தான் மாற்றி இருக்குது. அங்கே வந்து 5ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, அங்கே 4ஆம் நம்பர் வச்சுருக்காங்க, இங்கே 6ஆம் நம்பர் வச்சுருக்காங்க. அவ்வளோதான் வித்தியாசம், வேறு ஒன்றுமே கிடையாது. ஆனால் சேம் மெத்தடு சேம் அதே நம்பர் தான். சரிங்களா? பட் அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் என்ன சொல்கிறோன்னா இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு எதிர்பார்க்குறோம். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறாங்க பார்க்கலாம். அதே மாதிரி சி போர்டை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு 7ஆம் நம்பருக்கான சான்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஏன் 7ஆம் நம்பர் வரும்னா 5 6 7ன்னு ஒரு வரிசையாக வரக்கு வாய்ப்பு இருக்குது. 5 6 7 இங்கே பாருங்கள், 6 5 7ன்னு வந்துருச்சா? 6 5 2 நிறைய அதே மெத்தட் வருது. 6 5 அது மாதிரி வரக்கு அதே மெத்தடை நம்ம ஃபாலோ பண்ணி என்ன சொல்கிறோன்னா நாளைக்கு வந்து 5 வந்துருச்சு, 6 வந்துருச்சு, அடுத்து 7 நம்பர் வந்து 5 6 7ன்னு வரிசையாக வரக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. கொடுக்குறாங்களாங்கிறது பார்ப்போம். ஏன்னா வரிசை இங்கே வந்துருக்கு பாருங்கள், 6 5 7ன்னு வந்திருக்கு. இதை கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடுறாங்க. அதே மெத்தட் இங்கேயும் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி ஆடினாங்கன்னா ஒரே மாதிரி தான் வரும். மேலே பாருங்கள், நமக்கு 8 5 7 5 8 அப்படின்னு வந்திருக்கு. பக்கத்தில் 6ஆம் நம்பர் 6 8 இதெல்லாம் பக்கம் பக்கம் வரதுனால இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி மறுபடியும் நமக்கு அது மாதிரியான நம்பர்கள் கொடுக்குறதுக்கும் நிறையவே சான்சஸ் இருக்குது. அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா நாளைக்கு 8ஆம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் கொடுக்குறாங்கன்னா ரொம்ப நாள் பெண்டிங் நம்பருங்கிட்ட கிட்டத்தட்ட ஒரு 18 நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அப்போ நம்ம 18 நாள் பெண்டிங்கும் போது நமக்கு அதிகமான பெண்டிங் நம்பர் தான். அப்போ 7க்கு 6ங்கிற அந்த மெத்தடு நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக 6க்கு 7ங்கிற நம்பர் கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதை கனெக்ட் பண்ணி தான் 6க்கு 7ங்கிற நம்பர் நம்ம எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் கணக்கில் எதுவும் மேட்ச் ஆச்சுன்னா கூட நீங்கள் தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணுங்கள். நான் என்ன கொடுக்குறேன் பாருங்கள், இந்த 7ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பரு, இந்த 6ஆம் நம்பருக்கு 7ஆம் நம்பர், புரியுதுங்களா? அந்த மெத்தேடு தான் நான் கொடுக்குறேன். உங்களுக்கு மேட்ச் ஆகுதுன்னு எடுத்துங்க. எனக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. அதே மாதிரி நமக்கு சி போர்டில் நம்ம 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது அப்படின்னு எதிர்பார்க்குறோம். அதே மாதிரி நமக்கு இன்னொரு நம்பர் என்னென்னா சி போர்டில் வந்து எனக்கு இன்னொரு நம்பர் 3ஆம் நம்பர். ஏன் 3ஆம் நம்பர் கொடுக்குறேன்னா 6க்கு 3ங்கிற மெத்தடும் ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 756ன்னு ஆடலாம், 53 ஆடலாம், 753. சரிங்க. அப்படி இல்லைன்னா 756, ரெண்டே நம்பர் தான். 756, அப்படி இல்லைன்னா 753. இந்த ரெண்டு நம்பர் தான் எனக்கு சி போர்டு மேட்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 753, அதே மாதிரி 7 5 757, அவ்வளோதான். இந்த மாதிரி மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ட்ரை பண்ணி பார்க்கலாங்க, பார்க்கலாம். எனக்கு 757 53 இதுக்குள்ளேயே மேட்ச் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டில் வந்து எனக்கு ஆல் போர்டில் வந்து 5ஆம் நம்பர், 5ஆம் நம்பர் பேசிக்காக செட் ஆகிற மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணிங்க. இப்போ நாளைக்கு என்ன தாங்க ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னா எனக்கு 1ஆம் நம்பர் மேலே டவுட் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகணும். அதே மாதிரி 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது, மேட்ச் ஆகணும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக. 9ஆம் நம்பர் மேட்ச் ஆகணும். சரிங்களா? ஏன்னா இதுக்குள்ளே தான் நமக்கு பேசிக்கான நம்பர்கள் கிடச்சிருக்கு. அதே மெத்தேட் தான் நம்மளும் ஃபாலோ பண்ணுறோம். கரெக்டாக இதுக்குள்ளேயே மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்குது. அதனால தான் அது கொடுக்குறேன். சரிங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பர் இதை தாண்டி வந்து 5ஆம் நம்பருக்குள்ளே மேட்ச் ஆகணும். இப்படி தான் வருது. எனக்கு இது ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாக நாளைக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள்.